தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, மாமன்மார்களே, மச்சான்மார்களே, காசை அள்ளி பையன் கையில போடுங்க சாமி.
ஆமா சாமி, பாயிண்ட்ல எடுங்க சாமி.
காசை மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற வியாதிக்கு டாக்டர் எதையும் திங்க கூடாதுன்னு சொல்லுவாரு. நீங்களும் திங்க மாட்டீங்க, அடுத்தவங்களையும் திங்க விடாம ஆட முடிக்காதீங்க சாமி. காசை அள்ளி அள்ளி போடுங்க சாமியோ.
ஆமா, காசு அள்ளி அள்ளி போடுங்க சாமியோ.
நான் சாட்டையால அடிச்சுக்கிறது இல்ல, இந்த பண்ணிக்கு பங்கு கொடுக்கணும் சாமி. எல்லாருக்கும் ஒரு ஜான் வயிறுங்க சாமி. இந்த பண்ணுக்கு முதுகெல்லாம் வயிறுங்க சாமி. சாமி, அரசாங்கத்துக்கு வரி கட்ட மாட்டீங்க, கறி தின்னு பின்னால சொறி வந்து செத்து போயிருவீங்க.
காசு போடுங்க சாமி, காசு போடுங்க சாமி.
பாபா காசுங்களா ஒண்ணுமில்ல.
உன்னை யார வேடிக்கை போய் சொன்னது? அறிவு கெட்டவனே.
தர்மம் பண்ணுங்க சாமி.
ஹலோ. ஐ ஐ ஐ
தொழில கவனி.
ஆமா, எடுக்கிறது பிச்சை, இது பெரிய தொழில், இதை நான் கவனிக்கல.
அடிக்கிறதும் தப்பு, செய்யறதும் தப்பு. புடிங்க புடிங்க அவனை.
சொன்னா கேளுங்க.
கருப்பார உருண்டு வர்றது குழந்தைய காப்பாத்துக்க.